vijayalaya choleeswaram இது ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. சேர, சோழ, பாண்டியர் என்னும் மூவேந்தர்களாலும் பல்லவ பேரரசர்களாலும் ஏராளமான குறுநில மன்னர்களாலும் ஆளப்பட்டிருக்கு. அவ்வாறு ஆண்ட குறுநில மன்னர்கள்ல வேளிர்களும் மிக முக்கியமானவங்க. இந்த விஜயாலயசோழீஸ்வரம் புதுக்கோட்டை மாவட்டத்துல நார்த்தாமலையில தாங்க இருக்கு. ஆர்ச்சாலஜிக்கல் ஸ்ட்ரக்சர், அதாவது தொல்பொருள் கட்டிடங்களின் கருவூலம் என்று சொல்லும் அளவிற்கு ஏராளமான வரலாற்று நினைவு சின்னங்களை விட்டு சென்றிருக்கு. அதுல முக்கியமானது இந்த விஜயாலயசோழீஸ்வரம். இது ஒரு கற்றளி கோயிலுங்க. கற்றளி கோயில்னா என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஆதி காலத்துல கோயில் எல்லாம் மரங்களால கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மலைகளை குடஞ்சு குடைவரை கோயிலா கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கற்களை கொண்டு கட்டப்பட்ட கற்றளி கோயில்கள் உருவாச்சுங்க. இப்ப சிமெண்ட் கம்மியெல்லாம் வச்சு கட்டப்படுற நவீன கோயில்கள் இப்ப நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. கற்களால் ஒன்றன் மேல் ஒன்றாக வச்சு கட்டப்படுற கோயிலை கற்றளி கோயில்னு சொல்லுவாங்க. வரை அப்படின்னா மலை, மலையை குடஞ்சு கட்டுற கோயில்னால அது குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது குடைவரை கோயில், கற்றளி கோயில் இந்த ரெண்டு விதமான கோயில் அமைப்புகளுமே விஜயாலய சோழீஸ்வரத்துல இருக்கு. இங்க மூன்று கோயில்கள் இருக்கு. இதுல பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. இதை தவிர சுனை நீருக்குள்ள சிவலிங்கம் இருக்கு. இதெல்லாம் பத்தி டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம மண்ணோட வரலாறையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்க எங்க இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை ஆர்ச்சுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல நார்த்தாமலை கோயில் வரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்டு வருங்க.
இந்த இடத்துலேருந்து இந்த ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போகணுங்க. போகணுமா அந்த வழியாக போயிடலாம். லொக்கேஷன் பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்குது. நடந்தோம்னா போயிடலாம். அந்த அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தான் ஒரு சிவன் வந்து இருக்காங்க.
இந்த சுனைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கு. தலையருவி சிங்கம் துணையன் கீழ் ஜரகரேஸ்வரங்கிற லிங்கம் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல புதுக்கோட்டை ராஜ ராமச்சந்திர தொண்டைமான் இந்த சுனை நீரை இறக்கிட்டு இந்த லிங்கத்திற்கு வழிபாடு செய்திருக்கதா இதுக்கு பக்கத்திலே உள்ள கல்வெட்டுல எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் சமீபத்துல சுனை நீரெல்லாம் எடுத்துட்டு லிங்கத்துக்கு வழிபாடு செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த தண்ணிக்குள்ள மூழ்கி தான் இருக்கு. மறுபடியும் எப்ப எடுப்பாங்கிறது தெரியல.
அப்புறம் மேலே போயிட்டுருக்கோம். மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த vijayalaya choleeswaram வந்துடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இருக்கு.
இதுதாங்க vijayalaya choleeswaram. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல. உள்ளே போய் பார்ப்போம்.
இது வந்து இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டு கீழே இருக்கனால இது கொடுத்துருக்காங்க. இந்த போர்டு நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க.
இந்த கோவிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவத்தில் இருக்கும். இதே அமைப்பில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் இருக்கும். ஆனால் இங்கே சிகர வடிவம் முழு வட்டமாகவும் அடிப்படையானது சதுர வடிவம் கட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான கோபுர அமைப்பு இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும்.
இந்த கோபுர விமானம் பார்த்தீங்கன்னா நாலு அடுக்குகளை கொண்டுள்ளதுன்னு சொல்றாங்க. கற்களை ஒன்றின் மேல ஒன்னா வச்சு அடுக்கி கோர்த்து வெயிட் கவுண்டர் வெயிட் என்று அழைக்கப்படக்கூடிய பௌதிக தத்துவத்தின் அடிப்படையில சிற்பங்களோடு கூடிய கற்பலகைகளை கோர்த்து கோபுர அமைப்பு இருக்கு. இதனால உள்பகுதி கூடாக இருக்கும். விமானத்தோட சிகரம் வட்ட வடிவில் இருக்கும். விமானத்தோட மாடத்துல பாத்தீங்கன்னா வீணா தட்சிணாமூர்த்தி, உமா மகேஸ்வரர் சிற்பங்கள் இருக்கும். இந்த கோயிலை சுத்தி பரிவார தேவதைகளுக்கு ஆறு சிறு கோயில்கள் இருக்கு. ஏழாவதா ஒரு கோயிலோட அடித்தளமும் இருக்கு. ஆரம்பத்துல எட்டு கோயில் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. துவார பாலகர்கள் என்று அழைக்கக்கூடிய வாயில் காவலர்கள் இருவரோட சிலை இங்க இருக்குது.
உள்ள என்ன இருக்குன்னு மட்டும் போய் பார்ப்போம். எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை. சும்மா ஒரு இதாக தான் இருக்கு. ஆனால் ஒரு ஒன்றுமே இல்லை.
துவாரபாலகர் சிலைக்கு கீழே உள்ள கல்வெட்டுலேருந்து இந்த கோயிலை சாத்தம்பூதி என்ற இளங்கோவதி முத்தரையர் என்ற சிற்றரசனால் கட்டப்பட்டிருக்கலாம்னு, அதுக்கப்புறம் இயற்கை சீற்றத்தினால நிறைய இடங்கள் இடிஞ்சதாலும் அதுக்கப்புறம் தென்னவன் தமிழ் திரையன் என்ற முத்தரைய சிற்றரசனால் புதுப்பிக்கப்பட்டிருக்கலாம்னு இந்த கல்வெட்டின் மூலமாக கிபி எட்நூத்தி இருபதுல இருந்து எட்நூத்தி ஐம்பதுக்குள்ள புதுப்பிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கோயில் விஜயாலய சோழன் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கிறது தெரிய வருது. விஜயாலய சோழன் யாருன்னா பெரிய கோயிலை கட்டினார்ல ராஜராஜ சோழன், அவருடைய கொள்ளு தாத்தான்னு சொல்றாங்க.
இங்கே பாருங்க, அந்த இடம் தான் ஆக்சுவலாக முழுமையாக புரிஞ்சு தெரிஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பாதி கட்டலை. அந்த சைடு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சுத்தமாக கட்டவே இல்லை, மேலே அந்த இது வரவே இல்லை.
இந்த இடத்துல மொத்தம் மூணு கோயில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது vijayalaya choleeswaram. இதுக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா சமணர் குடகு என்று அழைக்கப்படுற திருமால் கோயில் ஒன்று இருக்கு. இது வந்து ஒரு குடைவரை கோயில். இதுக்கு பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அதை பத்தி நான் அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த கோயிலுக்கு வந்துருவோம். இந்த வைணவ கோயில்ல கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், திரு விக்ரமன், வாமனன், அச்சுதன், ஸ்ரீதரன், பத்மநாபன், வாசுதேவன், மதுசூதனன் இந்த பன்னெண்டு திருமாலோட திருக்கோலங்கள் வடிவமைப்புகள் இங்க இருக்குங்க. எல்லா சிலைகளும் ஒரே மாதிரி காட்சியளிக்கும். இதை தாண்டி நிறைய சிலைகள் இங்க பார்க்கலாம் நீங்க. துவார பாலகரா இருக்கட்டும், சப்த கன்னிகளா இருக்கட்டும், நிறைய சிலைகள் இருக்கு. இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருந்து இப்ப அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மண்டபத்தோட மேடையில மூணு பக்கங்கள்லயும் பாத்தீங்கன்னா யானைகள், பலவிதமான யாளிகள், காமதேனுகள் போன்ற சிற்பங்கள் வந்து மிக அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கும். யானையும் யாளியும் சண்டை போடுற மாதிரி எல்லாம் காட்சிகள் இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா ஸ்பிங் சிற்பம் இங்க இருக்குங்க. இது வந்து மனித முகமும் சிங்க உடலும் கொண்ட எகிப்து பாணி சிற்பமாகும். இந்த சிற்பத்தை பார்க்கும்போது இங்கிருந்த வணிகர்கள் வெளிநாட்டுக்கு போய் அங்கேயும் தொடர்பு வச்சிருக்காங்கிறது குறிக்கிறது.
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள் வந்து அப்போ வந்து போயிருக்காங்க, இங்கேருந்து வெளிநாட்டு பயணம் போய் வந்தனால அதோட ஃபேஸ் தெரிஞ்சிருக்கு.
ஆரம்பத்துல சமணர் குகையா இருந்த இந்த குகை மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்துல, அதாவது ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டுல வைணவ குகையா மாற்றப்பட்டிருக்கலாம்னு இங்க இருக்கிற கல்வெட்டு மூலமா தெரிய வருது. இந்த குகைக்கு பதினெண் பூமி விண்ணகரம்ங்கிற பேரு கல்வெட்டுல இருக்கு.
இந்த குகைக்கு பக்கத்துல பலியிலீஸ்வரம்ங்கிற அழைக்கப்படுற குடைவரை கோயில் ஒன்று இருக்கு. இங்க சிவலிங்கமும் துவார பாலகர் சிற்பங்களும் இருக்கு. இப்படிதான் சைவ வைணவ ஒற்றுமையின் அடையாளமாக ஒரே வளாகத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா சிவனும் பெருமாள் கோயிலும் அமைந்திருக்குங்க. இதே மாதிரி திருமயம் கோட்டைக்கு போனீங்கன்னா அங்கேயுமே சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ஒரே இடத்துல இருக்கும். இது எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டாக கருதப்படுது.
எப்படி இருக்கு பாருங்க. சிவ சிவா. பார்த்தீங்கன்னா ஒரு வழியா போகுது. இது எந்த சைடு போகுதுன்னு எனக்கு தெரியல. அது பாட்டுக்கு போயிட்டு தெரியல எந்த வழின்னு தெரியல. கொஞ்சம் தூரம் போய் பார்த்தோம், அந்த சைடு எதுவும் வழி இல்லாத மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால நாங்கள் இதோடய நிப்பாட்டிக்கிறோம். இந்த மரம் பாருங்க, இந்த மரம் வந்து எத்தனை மரத்து மரம்னு தெரியல, பெருசா இருக்குது. இந்த இந்த இடத்துக்கு இந்த மரம் தான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைபே கொடுக்குது. அங்கேருந்து வந்து பார்க்கும்போது இந்த மலை பக்கத்துல அவ்வளவு பெரிய மரம் இருக்கிறது ஒரு மாதிரி சூப்பரா இருக்குது. இது வந்து தண்ணி போறதுக்கான வழின்னு பாத்தீங்களா எப்படி இருக்குது, தண்ணி போறதுக்கான வழின்னு நினைக்கிறேங்க. உள்ள போகுதுங்க, ஃபுல்லா ஃபுல்லா அப்படியே போயிட்டே இருக்குது. நார்த்தாமலையோட டாப்ல இருக்கு. vijayalaya choleeswaram அதோட கோபுரம் இருக்கு. நாங்கள் அது மேலே உட்காந்துருக்கோம். எப்படி இருந்துச்சு? ரொம்ப பிடிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன், பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடக்கூடிய ஒரு ஊக்கமாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஆனால் நீங்கள் இந்த சைடு மேலே ஏறி வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொஞ்சம் வந்துட்டோம், கொஞ்சம் வழுக்கி கீழே விழுந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் பார்த்துங்க.
இன்னுமுமே இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லாமல் இருந்திருப்பேன். அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதையுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேரும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீர்னூரோ திருச்சி போகிற பஸ்லையோ நீங்கள் ஏறினீங்கன்னா நார்த்தமலை வந்து இறங்கிடுவீங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே நார்த்தமலை கோயில் வரும். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்து மலை மேலே ஏறினீங்கன்னா இந்த விஜயாலய சோழீஸ்வரம் வந்துடும். ரொம்பவே அழகான இடங்க, கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாம வந்து பார்த்துருங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஏராளமான கற்றளி கோயிலில் பழமையான மிக அழகான கற்றளி கோயில்னா கண்டிப்பாக இந்த விஜயாலய சோழீஸ்வரத்தை சொல்லலாம். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் எல்லாம் நம்ம தேடி தேடி சர்ச் பண்ணி போடுறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.